அதாவது மக்களே, ஒருத்தன் அடி மேலே அடி வாங்கிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நைஸாக ஒரு சிலர் வந்து நழுவிடுவாங்க. அந்த விதத்தில் ஜாக்லின் அண்ட் மஞ்சரி இவங்க ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தில் வந்து நழுவுறாங்க பாருங்கள். நேற்றுக்கு எபிசோடில் முத்துக்குமரனை போட்டு பொல பொலன்னு பொழக்கும்போது அப்படி ஒரு நழுவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ தான் தெரியுது இவங்க ரெண்டு பேரும் வந்து ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அண்ட் மஞ்சரி ஏன் எவிக்ட் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி என்ன முத்துக்குமரனுக்கு மஞ்சரி அவர்களும் ஜாக்லின் அவர்களும் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோ வந்து போகலாம். நேற்றுக்கு முத்துக்குமரன் நிறைய அளவில் வறுத்தெடுக்கப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல நம்மளுடைய பவித்ரா அவர்கள் சொன்ன ஒரு விஷயந்தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த பேரும் சேர்ந்து முத்துக்குமரன் வின் பண்ணுறதுக்காக விளையாடின மாதிரி இருக்குது சார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரம், ஓகேங்களா, மண் ட்ரம் டாஸ்க் அப்படின்னு சொல்லி ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த டாஸ்கில் வந்து முத்துக்குமரனுடைய ஃபோட்டோ வந்து பவித்ரா அவர்கள் வந்து எடுத்திருப்பாங்க. அண்ட் இது எந்த மாதிரியான சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணும் விஜய் விஷால் இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. சண்டை மீன்ஸ் அதாவது அவங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அந்த கோட்டை விட்டு வெளியே போகிறாங்க அருணும் அண்ட் விஜய் விஷால் ரெண்டு பேருமே. ஸோ அப்படி வெளியே போகும்போது, வெளியே போகாதீங்கடா, உள்ளே வாங்கடா, உள்ளே வாங்கடா, உள்ளே வாங்கடா அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் கத்திட்டு இருக்காரு, ஜாக்லின் கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மஞ்சரி எல்லாருமே தான் கத்திட்டு இருக்காங்க மோரார்லெஸ், ஓகேங்களா. ஸோ அப்படி கத்திட்டு இருக்கும்போது நல்லா கிளியர் விஷயம்னா வந்து தெரியுது, ஜாக்லின் மஞ்சரி ரெண்டு பேருமே முத்துக்குமரனை பார்க்குறாங்க. பார்க்கும்போது பவித்ரா அவர்கள் அவருடைய ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. அந்த சுச்சுவேஷனில் வந்து கோட்டை தாண்டி இருக்கிறாரு விஜய் விஷால், ஒரே ஆள் மட்டும்தான், நம்மளுடைய அருண் பிரசாத் கிடையாது. அண்ட் அவங்க ரெண்டு பேரும் விழவும் இல்லை. அதை தான் விஜய் சேதுபதி மறுபடியும் மறுபடியும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, very simple, Manjari and Jacqueline Pavithra வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க முத்துக்குமரன் கிட்டேருந்து. ஸோ அதை வந்து கிளியராக பார்த்துட்டு இருக்காங்க ஜாக்லின் மற்றும் மஞ்சரி அவர்கள். ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் முத்துக்குமரனை வச்சு பொல பொலன்னு வந்து பொழந்துட்டு இருக்கும்போது, நீ ரெஃப்ரியா இல்லை ஜட்ஜா இல்லை இந்த கேமுக்கு வந்து நீங்கள் ரெஃப்ரி வேலை பாருங்க அப்படின்னு நாங்கள் வந்து சொல்லியிருந்தோமா, உன்னுடைய ஃபோட்டோவை வந்து எடுத்து விசாட்டிட்டாங்க அப்படின்னா நீ எப்படி நீ மறுபடியும் எடுத்துகிட்டு போய் ஒட்டிக்கலாம், ஒரு வேளை அந்த ஆட்டம் கண்டினியூ ஆயிருந்திருந்தா மேபி நீ வந்து ஆடிருப்பியா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டு வறுத்தெடுத்துட்டு இருந்தார். இதுக்கு வந்து உங்களுடைய கருத்து என்னம்மா அப்படின்னு சொல்லி ஜாக்லினையும் மஞ்சரி அவர்களாக கேட்கும்போது மஞ்சரி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை சார் ஹோல்டுன்னு சொன்னாங்க, ஹோல்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் இவங்க வந்து புடுங்கின மாதிரி வந்து இருந்தது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து it's means முத்துக்குமரனுக்கு வந்து ஆதரவு தெரிவித்தேன், அது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி ஜாக்லின், சார் நான் பார்க்கவே இல்லை சார், அங்கே என்ன நடந்துச்சுன்னே எனக்கு தெரியவே இல்லை சார், திடீர்னு பார்த்தாக்கா எனக்கு வந்து எல்லாரும் சொன்னாங்க சார், கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் பவித்ரா வந்து ஃபோட்டோ எடுத்ததாக வந்து சொன்னாங்க சார், அதனால தான் சார் நான் வந்து அந்த மாதிரி கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் பச்சை பொய் வந்து சொல்லியிருப்பாங்க.
அண்ட் முத்துக்குமரனும் ஹோல்டு அப்படிங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் யாருமே அங்கே பயன்படுத்தவே இல்லை. அந்த ஒரு சுச்சுவேஷனில் ஹோல்டு அப்படின்னு சொல்லி பயன்படுத்தின வார்த்தை எங்கே பயன்படுத்தினாங்க அப்படின்னா, ரெண்டு பேரும் கீழே விழுந்தாங்க. விஜய் விஷால் அண்ட் அருண் பிரசாத் இவங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல ட்விஸ்ட் பண்ணி வந்து சொன்னாங்க. அதை பார்த்துட்டு தான் வந்திருக்காப்புல விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ அதனால தான் அவ்வளோ தூரம் ஆணித்தரமாக வந்து சொல்லிட்டு இருந்தார். பட் அந்த இடத்துல கூட விஜய் சேதுபதி ஃபெயில் ஆகிட்டாப்புல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் அண்ட் மஞ்சரி பவித்ரா வந்து ஃபோட்டோ எடுத்ததை கிளியராக வந்து பார்த்தாங்க, கிளியர் விஷனாக வந்து பார்த்தாங்க. ஆனால் எதுவுமே தெரியாத மாதிரி, இல்லை சார் அவங்க சொன்னாங்க சார், இவங்க சொன்னாங்க சார், ஓல்டுன்னு சொல்லிட்டாங்க சார், அதனால தான் சார் நாங்கள் வந்து நிறுத்திட்டோம், அதனால தான் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம் இது எல்லாமே அப்படிங்கிற மாதிரி போய் சொன்னாங்க. ஸோ அதுக்கு வந்து வீடியோ ப்ரூஃப் ஒன்று இருக்குது. ஸோ கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக வந்து கொடுக்குறேன். ஸோ நீங்கள் போயிட்டு அந்த இடத்துல பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து கிளியராக வந்து புரியும். ஆனால் மஞ்சரி ஏன் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறதா சுத்தமாக புரியல. ஏன்னா ஜாக்லின் வந்து செய்வாங்க எப்பயுமே, அவங்க ஜம்ப் ஜாக்லின் அப்படின்னு சொல்லி இப்போ எல்லாராலும் ரொம்ப அன்பாக அழைக்கப்படுகிறாங்க. அவங்க பண்ணுறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் மஞ்சரி ஏன் இப்படி பண்ணாங்க அப்படிங்கிறது சுத்தமாக புரியல. அதனால தான் ஒரு வேளை இந்த வாரத்தில் எவிக்டாகி வெளியே போயிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து மஞ்சரி அவர்கள் முத்துக்குமரனுக்கு ரொம்ப அகைனஸ்டாக தான் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க நேற்றுக்கு. இந்த அகைனஸ்ட் பேசுகிறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு ஃப்ரெண்டாக அவங்க வந்து சொல்லியிருந்திருக்கலாம், டேய் தம்பி நீ எங்கேயோ தப்பாக மாறி போயிட்டுருக்கடா, கொஞ்சம் பார்த்து செஞ்சுக்கடா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தா மேபி முத்துக்குமரன் அவருடைய கேம் பிளே அண்ட் ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணியிருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.